ஆரம்பிக்க. காவார் மடல் வெண்ணை அன்றில் அறிகுரலும் ஏவாயின ஊழியங்கும் தேக்கின் கொடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன். பாவாய் இது நமக்கு ஓர் பான்மையே ஆகாதே. காவார் மடல் பெண்ணை அன்றில் கொடிகுரலும் ஏவாயின் ஊழியங்கும் எக்கின் கொடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன். பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே. முன்னம் குரல் உருவாய் மூவடி மண் கொண்டளந்த மன்னன் சரிதைக்கே மாலாகி பொன்பயந்தேன். பொன்னங்கழிக்கானல் புள்ளினங்காள் புல்லாணி அன்னமாய் நூல் பயந்தார்க்கு
செப்புமினே.
பல்குழாய் அதன் மேல் சென்ற தனி நெஞ்சம் செவ்வி அறியாது நிற்குங்கொல். நித்திரங்கள் பவ்வத்திரை உலவு புல்லாணி கைதொழுதேன். தெய்வச்சிலையார்க்கு என் சிந்தை நோய் செப்புமினே. வரிய இரணியனது ஆகம்
அருகிறாள்
அறிவுருவாய் கீண்டான் அருள் தந்தவா நமக்கு ஒரு திரைகள் ஒந்துலவு புல்லாணி கைதொழுதேன்.
அரிமலர் கண்ணீர் ததும்ப அந்துயிலும் நில்லாவே.
இல்லால் இலங்கை மல்ல தரம் துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருவளவும் எல்லாரும் என் தன்னை ஏசிலும் பேசிடினும் புல்லாணியும் பெருமான் பொய் கேட்டிருந்தேனே. சுழன்றிலங்கு வெண்கதிரோன் தேரோடும் போய் மறந்தான் அழன்று கொடிதாகி அஞ்சுடரில் நானடுமால் செழுந்தடம் பூஞ்சோலையூர் புல்லாணி கைதொழுதேன். இழந்திருந்தேன் எந்த எழில் நிறமும் சங்குமே.
குரலின்
கார்மணியின் நாவாடல் இணையேனும் நில்லாது தீயிற் கொடிதாலோ புனையார் மணிமாட புல்லாணி கைதொழுதேன். வினையேன் மேல் வெந்தழலே வீசுமே.
வேலையும்
தூம்புடை கை வேடம் வெறுவ மறுபொசித்த பாம்பின் நனையான் அருள் தந்தவா நமக்கு பூஞ்செருந்தி பொன்சொரியும் புல்லாணி கைதொழுதேன். தேம்பின் விளம்பிரையும் கோர் வெண்தழலே.
என் தனக்கு
வேதமும் வேள்வியும் விண்ணும் இரு சுடரும் ஆதியுமானான் அருள் தந்தவா நமக்கு போதலரும் புன்னை சூழ் புல்லாணி கைதொழுதேன் போதமும் நானும் உறங்காதிருந்தேனே. பொன்னலரும் புன்னை சூழ் புல்லாணி அம்மானை மின்னிடையார் வேட்கை நோய் கூற இருந்ததனை கல்நவிலும் தின்தோள் கலியன் ஒலிவல்லார் மன்னவராய் மண்ணாண்டு வானாடு முன்னுவரே. பொன்னலரும் புன்னை சூழ் புல்லாணி அம்மானை மின்னிடையார் வேட்கை நோய் கூற இருந்ததனை கல்நவிலும் தின்தோள் கலியன் ஒலிவல்லார் மன்னவராய் மண்ணாண்டு வானாடு முன்னவரே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.